அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம டூரு மூணு நாள் கடகடன்னு எப்படியோ ஓடி போயிடுச்சு. இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயும் போல் தோசை கல்லையிட்டு தோசையை ஊற்றுன்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் அஃப்ரா பாப்பாக்கு தான் ஃபஸ்ட்டு குட்டி தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பாப்பாக்கு இன்றைக்கி கூழ் கிண்டலையா, சரி தோசை மாவுலேயே குட்டியாக ஒரு தோசை ஊற்றி குத்துருன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு மாவும் கரைச்சி வச்சுட்டேன். ஃபஸ்ட் நம்ம பாப்பாக்கு ஊற்றி கொடுத்துடலாம். ரெண்டாவது நம்ம பெரிய பாப்பா இருக்கால, அவளுக்கு ஏதாவது வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தாதான் அந்த அம்மா ஒத்துக்கிடுவாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா தோசை சுட்டு கொடுத்தாலே அதுவே பெரிய வெரைட்டியான டிஷ்ஷுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பாருங்களேன், நம்ம தோசை சுட்டு கொடுத்தா என்ன தோசையா நக்கலாக கேட்குறாங்க. என்னத்த சொல்கிறது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ பிள்ளைங்களாம் ரொம்ப அறிவாக தான் இருக்காங்க. தோசையெல்லாம் ஒரு வெரைட்டியான டிஷ்ஷாகவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த டூருக்கு போனோம் பாருங்களேன், எப்படா நம்ம வீட்டில் போய் நம்மளே சமைச்சு சாப்பிடுவோம்னு இருந்துச்சு. அப்போ தான் நம்மளோட சமையல் அருமைலாம் நம்ம ஹஸ்பண்ட்க்கு எல்லாருக்குமே தெரியுது. நம்மளுக்குமே அப்போ தான் தெரியுது நம்ம வீட்டில் எவ்வளோ டேஸ்டியாக சமைக்கிறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா டூரில் அவ்வளோவாலாம் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஹோட்டலில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் தான் நல்லா இருக்குது. அப்படியே அஃப்ரா பாப்பாவுக்கு தோசையை ஊற்றிட்டு அப்படி அப்படியே மிஷின்லேயும் துணியும் போட்டுட்டேன். இன்றைக்கி லீவுன்றனால லேட்டாக வேறு எழுந்திரிச்சிட்டோம். டைம் வேறு பாதி ஓடி போயிடுச்சு. நமக்குலாம் டைம் படி வேலை செஞ்சால் தான் பாப்பாவுக்குலாம் சாப்பாடு கொடுக்க முடியும். காலையிலே டீ போடும்போதே பால் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன்னா இப்போ இதை ஊற்றி பாப்பாவுக்கு பிசைஞ்சு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு அஃப்ரீனுக்கு வந்துட்டு தோசை தான். ஆனால் தோசையில் மில்க் மேட் ஊற்றி மில்க் மேட் தோசை செஞ்சிருக்கேம்மா அம்மா, உனக்காக வெரைட்டியாக கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொன்னேன்னு வைங்களேன், அந்த வெரைட்டின்ற ஒரு வார்த்தையில் ஏமாந்து அஃப்ரீனும் சாப்பிட்ருவா. ஆனால் மில்க் மேட் பார்த்திங்கன்னா எனக்குலாம் சின்ன பிள்ளையில ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வாங்க மாட்டாங்களே, எங்கே எப்பயாவது கிடச்சிச்சின்னு வைங்களேன், அந்த டப்பாவே அப்படியே என்ன சொல்கிறது, கழுவவே வேணாம் அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்ருக்கேன். உண்மையாக நான் அப்படியெல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மாலாம் வாங்கினதில்லை, எப்பயாவது ரிலேட்டிவ் வீட்டில் கிடைக்கும் பாருங்க, அந்த மில்க் மேட் டப்பாக்கே இந்த நிலமைனா நம்ம வீட்டிலலாம் வாங்கி வச்சுருந்தா என்ன நிலமைன்னு யோசிச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வாங்கினது இல்லைல்ல, உண்மையாக சொல்லணும்ல. இப்போ எல்லாமே வாங்குற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. பட் அப்போல்லாம் வாங்க முடியாது. ஆனால் ஆசையாக இருக்கும் சாப்பிடணும்னு. நம்ம பிள்ளைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம ஊற்றி கொடுப்போம். நல்லா நெய்யை ஊற்றி மில்க் மேடை ஊற்றி கொடுத்தா பாப்பா சாப்பிட்ருவா. மில்க் மேட் தோசை அம்மா வெரைட்டியாக கண்டுபிடிச்சின்னு சொல்லி ஏமாத்தியாச்சு. அப்புறம் ஆஃப்ரின் வேறு ஒரு த்ரீ டேஸ் லீவ் போட்டிருந்தால அதோட ஹோம்ஒர்க் எல்லாம் இருந்துச்சு. அவள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து அமுச்சு நேற்று எழுதிட்டா. இப்போ படிக்கணும், அந்த மாதிரி முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது. சாப்பிட கொடுத்துட்டு படிக்க வச்சிட்டேன்னா எனக்கு ஏதோ பெரிய வேலை முடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மில்க் மேடை பார்த்துக்கிறப்பெல்லாம் அப்படியே சாப்பிடணும் போல் ஆசையாக தான் இருக்குது. அந்த சின்ன பிள்ளையில இந்த கிரேவிங்ஸ் சில சில திங்ஸில் இருக்கும்ல நமக்கு சாப்பிட்ற கிரேவிங்ஸ் எல்லாம், அது எப்பயுமே போக மாட்டேங்குது. அது என்னன்னு தான் தெரியல. அப்படி எனக்கு ரெண்டு தோசையை ஊற்றி நான் மட்டும் சும்மாவா, நானும் மில்க் மேட் ஊற்றி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு லீவுன்றனால அவங்களுக்கு மஞ்சள் தேய்ச்சி தான் குளிக்க வைக்க போகிறேன். அஃப்ரா குட்டிக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நான் அஃப்ரா குட்டிக்கு தேய்க்க மாட்டேன் மோஸ்ட்லி. ஏன்னா வந்துட்டு கோல்ட் ஆகும்னு சொல்லிட்டு நான் தேய்க்க மாட்டேன். அஃப்ரீனுக்குமே நான் ஸ்கூல் லீவ் இருக்கும்ல, சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி மட்டும்தான் தேய்ப்பேன். அதனால இன்றைக்கி லீவ் டைமில் அதனால் அஃப்ரீனுக்கு மஞ்சள் தேய்ச்சிடலாமேன்னு சொல்லிட்டு அஃப்ரா பாப்பிக்கு ஊட்டிட்டு மீத பால் இருந்துச்சா அதிலே ஊற்றி, அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், கொஞ்சோண்டு இருந்துச்சு அதை அப்படியே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேய்ச்சிடலாம். இல்லைன்னா தண்ணி தயிர் என்ன வேணால் ஊற்றி யூஸ் பண்ணலாம். குட்டி பாப்பானா தயிரை ஸ்கிப் பண்ணிடலாம், ஏன்னா சளி பிடிக்கும். நம்ம ஏதாவது ஃபே ஃபேஸில் போடுறதா இருந்தால் தயிர் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறமா வாஷ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் ஸ்கின்னு. இப்போ அஃப்ரீனுக்கு நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு உடம்பு ஃபுல்லாகவும் நான் அப்ளை பண்ணுவேன். அப்புறம் அஃப்ரா குட்டிக்கும் கொஞ்சம் இருந்துச்சுல்ல, அதை அப்படியே தேய்ச்சி ரெண்டு பேரையும் குளிக்க வச்சாதான் ஃபஸ்ட்டு வேலை முடியுமே. காலையில் எந்திரிச்சோடனே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் முடிச்சிட்டோம்னாலே பெரிய வேலை முடித்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு அஃப்ரா குட்டியை நல்லா குளிக்க வச்சுட்டு வந்தாச்சு. குளிக்க வச்சுட்டு துவட்டிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா பாப்பா. தண்ணினாலே எல்லா பிள்ளைக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக தான் இருக்குல்ல. ஒரு வழியாக துவட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பாவை குளிக்க வைக்கணும். அவளையும் குளிக்க வச்சிட்டோம்னா நான் பாட்டுக்கு குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். லீவில் இருக்கிறனால அஃப்ரீன் வந்துட்டு அஃப்ராவை பார்த்துக்குருவா, அவள் தான் மோஸ்ட்லி பார்த்துக்குருவா. இப்போ நான் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அரிசியை களைஞ்சிட்டு அடுப்பில் வச்சிடலாம். நான் இப்படியே தான் அரிசியை களைஞ்சி வச்சிருவேன். சில பேர் தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் அரிசி போடுவாங்க. எங்கள் அம்மாலாம் அப்படி தான், தண்ணி சூடானதுக்கப்புறம் தான் அரிசியெல்லாம் போடுவாங்க. நமக்கு எதுக்கு, நம்ம எது ஈஸியாக இருக்கோ அதை தானே நான் செய்வேன், உங்களுக்கு தெரியும்ல. அதனால நான் இப்படியே வச்சிடுறது. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது பாட்டுக்கு கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம ரெண்டு பிள்ளையும் அழகாக ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இன்றைக்கி நான் சிக்கன் கிரேவி தான் வைக்க போகிறேன். அதுக்காக தான் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன் முன்னாடியே. அப்படி அப்படியே தாளிச்சு விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இந்த அடுப்பில் என்னோடய ஃபேவரட் டீ வச்சுருக்கேன். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். டீயும் சூடாயிருமா, அப்படியே இந்த கிரேவி முடிச்சதோட நம்ம டீயும் குடிச்சிக்கலாம்ல. ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இருக்குது. நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி வாங்கினது. அரைக்கணும், ஆனால் அரைக்கிற பேஸ்ட்டில் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு குழம்பு. சரி என்ன பண்ணுறது, எமர்ஜென்சிக்கு இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டு எப்பயும் போல் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வீட்டிலேயே கறி மசாலா தூள் அரைச்சி இந்த மாதிரி பட் டப்பாவில் வச்சுக்கிருவோம். தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாமே போட்டிருப்பாங்க. இது அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க எனக்கு. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி குழம்பு தானே வைக்க போகிறேன், அதனால கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். சும்மா பெரட்டின மாதிரி வைக்கிறதா இருந்தால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிருவேன். அதிலே கல் உப்பு, மஞ்சள் பொடியெல்லாம் போட்டாச்சு. நம்ம எவ்வளோ காரம் சாப்பிடுமோ அது தகுந்த மாதிரி மிளகா பொடி போட்டுட்டு ஒரு ஒன் மினிட் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணால் போதும். இல்லைன்னா கலர் வராது குழம்புல. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சா. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் இன்றைக்கி முருங்கைக்காய் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் சிக்கனில் போடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நான் குக் பண்ணுவேன். குக் பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் தண்ணி ஊற்றுவேன். ஒவ்வொரு டைம் வந்துட்டு நம்ம மாற்றி மாற்றி குக் பண்ணால் டேஸ்ட் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே தண்ணி ஊற்றிட்டோன்னு வைங்களேன், அது ஒரு வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடை வடிச்சிட்டு எப்பயும் நம்ம தம்மில் போடுவோம்ல, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு அதே மாதிரி அதையும் ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம டீயும் சூடாயிரும். இது இது வேகிறதுக்குள்ளே நம்ம டீயும் போய் குடிச்சிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் பிரிஸ்க் ஆயிடுவோம்ல. அதனால டீ குடிக்க போயிட்டு அதுக்குள்ளே கறியும் நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தா. நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அது கூட கேட்காம எதை பார்த்துட்டு இருந்தானா அந்த ரோமியோ ஜூலியட்ல கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கா பாருங்களேன். கண்ணத்தில் கை வச்சு நான் வந்து வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல் பார்த்துட்டு இருக்கா. எப்பயுமே நான் வீடியோ எடுத்தா உடனே திரும்பிடுவா. அப்போ எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருப்பா. நம்ம குட்டி அஃப்ரா குட்டி வந்துட்டு ஆல்மோஸ்ட் தூங்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் ஒரு வேலையாக முடிச்சுட்டேன்.
ஆனமும் வச்சுட்டு இதுக்கு வந்துட்டு ஊறுகாய் இருந்தாலே சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. நம்ம வீட்டில் மாங்காய் ஊறுகாய் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாத்திரம் கழுவியாச்சு, வீடு தொடச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அஃப்ரா குட்டி தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம ஊருக்கு போகிறனால போயிட்டு வந்தனால அந்த டப்பாலாம் கொஞ்சம் ஆயிலியாக இருந்துச்சா. எப்படி நம்ம வீட்டில் இருந்தாலும் தூசியாகும், வீட்டில் இல்லைனாலும் தூசியாகும். அது வந்துட்டு நம்மளை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் தானே தெரியும். நம்ம வீட்டில் இருந்தாலும் தூசியாகும், வீட்டில் இல்லைனாலும் தூசியாகும். ஒரு வேலையை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அஃப்ரினும் பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க்லாம் எழுதி முடிச்சுட்டு படிச்சுட்டு இருந்தா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சோடனே சாப்பாடு ஊட்டி முடிக்கணும். இப்படி தான் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் வேலை இருந்துச்சு. என்னோட குட்டியோண்டு விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க.